வைக்கவே மாட்டேன்து இது வேறு, டிஸ்பிளே நிற்கல. யாரோ ஒரு மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா, அவங்களும் போயிட்டீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். யாரோ ஒருத்தர் இருக்காங்க, சிஸ்டரா யாருன்னு தெரியல, யாரோ வாட்ச் பண்ணுறீங்கப்பா. போகிறது தான் போகிறீங்க, ஒரு லைக்கை போட்டு போங்க வந்து. சரி ஓகே, லவ் you முடிச்சுட்டு என்னோடய வீடியோ வரும் பார்த்தீங்களா, அதையாச்சும் பார்க்குறீங்களா? பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோலாம் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் யார் சப்போர்ட் பண்ணுவா? செமையாக போச்சு இன்னைக்கு லைவ். நல்லா தான் ஆரம்பிச்சது. ம் அதுக்கப்புறம் எட்டி பார்த்துட்டு ஓட்டிட்டாங்கப்பா. டூ மெம்பர்ஸ் இருந்தாங்க. உங்கள் பேர்? என் பேரா? என் பேர் வந்து காமாட்சி ப்ரோ. என்னோடய பொண்ணு பேரில் தான் சேனல் இருக்குது. என்னோடய நேம் வந்து காமாட்சி. நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா ப்ரோ? சரி ஓகே. நீங்கள் நான் அம்பிகா சிஸ்டருடைய வீடியோலாம் பார்ப்பேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்தால் நான் அதில் போயிட்டு உங்களோட வீடியோஸ் பார்க்குறேன். ஓகேவா? அதே மாதிரி என்னோடய வீடியோவும் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது. இருமா, த்ரீ மினிட்ஸ் கொடு. ஓகே ஓகே சிஸ்டர், எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? ஆமாம் தோழி, த்ரீ மினிட்ஸ். ஓகே. எங்கே கொடுக்குறது? இதை செட்டிங் பண்ண சொல்கிறீங்களா? தரமாட்டேந்தே. சேட் ஃபில்டர் வருது, கம்யூனிட்டி மாடல் வருது, பின் மெசேஜ் ரிப்போர்ட் வரும். டப்பா மூடி என்று இருக்கும். டப்பா இதுவா? Highlight saved your channel is அதுவா? அதுவா பிரதர்? வருது கீழே லாஸ்ட்ல அந்த மியூட்டி கீழே ஒன்று வருது டார்ச்சு. என் சேனல் நேம் போடுங்க போடுங்க. உங்கள் சேனல் நேமா? எனக்கு டைப் பண்ணுங்க.
டப்பா மூடி என்று இருக்கும். அப்படியா? அப்படி கூட ஒரு சேனல் பேர் வச்சுருக்கீங்க. நான் கால் பண்ணி சொல்கிறேன் நாட்டி. Okay okay. இந்த பேர்லாம் மறக்கவே முடியாது சுல்தான். தீடும் நன்று பிறத்தரவாராய். நீங்கள் எப்படியோ அம்பிகா சிஸ்டர் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. நான் கண்டிப்பாக போய் பார்ப்பேன். பார்த்துட்டு கூட நான் இது பண்ணிக்கிறேன். இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் லிங்க் எனக்கு அமுச்சு விடுவாங்க சிஸ்டர், நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? No problem. நான் போய் பார்க்குறேன் உங்கள் வீடியோவை. கால் பண்ணி சொல்கிறேன். சாப்பிட்டீங்களா சுல்தான் ப்ரோ? என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்? சிஸ்டர் கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஓகே ஓகே சிஸ்டர், நன்றி. சொல்லுங்கள் சொல்லுங்கள். Okay okay. Three members, உங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க. அது கூட யாரோ வச்சு ஆட் ஆயிருக்காங்க, யாருன்னு தெரியலையே. வாட்ச் பண்ணுவாங்க போல் சைலண்ட்டாக, என்னதான் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ம் ஒரு ஒன் ஹவர் ஆக போகுது. டப்பா மூடி என்று இருக்கும். நல்லா தான் இருக்கு, ஒரு இதுவாக இருக்குது அந்த நேமே.